எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய thengaipal தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குள்ள ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு முழு தேங்காவை எடுத்துக்கிடலாம். இந்த தேங்காவினுடைய பின்பகுதியில் ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும் பாருங்க, அதை நீக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காவை துருவி தேங்காய் பூவாய் எடுத்துட்டு கூட நம்ம thengaipal எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூடயே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிடலாம். சுவைக்காக ஒரு சின்ன துண்டு இஞ்ச தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதினா தலைகள் ஒரு 10-12 சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் கூட சேர்க்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. புதினா தலைகள் கூட கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பால் வந்து லைட் க்ரீன் கலரில் வரும். அவ்வளோதான். குடிக்கிறதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கிடலாம். நீங்கள் துணியில் வடிகட்டுறதா இருந்தால் கூட வடிகட்டிக்கலாம். துணியில் வடிகட்டுறதா இருந்துச்சுன்னா நம்ம ஒரு டைம் வடிகட்டினா போதும். இதை மாதிரி அரிப்பில் வடிகட்டினோம் அப்படின்னா கூட ஒரு முறை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சின்ன சின்ன அந்த தேங்காய் பூ வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதை மாதிரி கையை வச்சு நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரெஷ்ஷாக உடனே குடிச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மறுநாள்னா வைக்கணும் அப்படின்னா புளிச்சது மாதிரி ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நம்ம குடிக்கக்கூடாது. இப்போ மீதி இருக்கிற இந்த சக்கையை திரும்பவும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்பவும் இதை நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா திரும்ப இதே மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு thengaipal சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் சர்வ் பண்ண வேண்டிதான். இது பார்த்திங்கன்னா வாய்ப்புண்ணாக இருக்கட்டும், வயிற்று புண்ணாக இருக்கட்டும், உடனே ஆற்றக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் இந்த thengaipal நம்மளுக்கு அமையும். இப்போ இது கூட இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒயிட் சுகர் போட்டால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக பூஸ்ட் சேர்க்குறதா இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். அதுவும் சுவையை வந்து நம்மளுக்கு நல்லா கூட்டி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஐஸ் கட்டி விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு எடுத்து கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுத்துக்கிடலாம். இதை வந்து மழை நேரம், வெயில் நேரம், எந்த நேரத்தில் கூட குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் கூடிய மட்டுக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குடிக்கணும்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.